வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி டு சாத்தூர் என்ஹெச் ரோட்டில் நள்ளி சத்திரம் பக்கத்தில், கோயில்பட்டிலேருந்து சாத்தூருக்கு போகிற இதில் லெஃப்ட் சைடில் இடது பக்கத்தில் இருபத்தேழு சென்ட் மூணு பக்கம் ரோடு. என்ஹெச் ரோடு வந்து ரோடு ஃப்ரண்டேஜு அறுபத்தஞ்சு அடி கிடைக்கும். கிழக்கு பார்த்த சைட்டு. வடக்கு சைடில் இருபது அடி ரோடு, பின்னாடி மேற்கு சைடில் பதினஞ்சு அடி ரோடு. மூணு சைடு வந்து உங்களுக்கு ரோடு கிடைக்கும். இந்த இருபத்தேழு சென்ட்டுக்கு டோட்டலாக இருபத்தேழு சென்ட் இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் என்ஹெச் வந்து அறுபத்தஞ்சு அடி கிடைக்கும். என்ஹெச் மேலேயே இருக்குது, நேஷ்னல் ஹைவே மேலேயே இருக்குது. நல்லி ச சத்திரம் பக்கத்தில் அருமையான லொக்கேஷனில் இருக்குது. குடோன் பர்பஸ் தொழில் பண்ணுறதுக்கு வந்து அருமையான இடம். பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து நாலரை லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட் நாலரை லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக இருபத்தி ஏழு சென்ட் இருக்குது. மூணு பக்கம் ரோடு, என்ஹெச் ரோடு ஃப்ரண்டேஜ் அறுபத்தஞ்சு அடி கிடைக்கும். அருமையான லொக்கேஷனில் இருக்குது. ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த இடம் கோயில்பேட்டிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரம், நல்லி சத்திரம், அது பக்கத்தில் இந்த இடம், இந்த லொக்கேஷன் வருது. டோட்டலாக இருபத்தேழு சென்ட், என்ஹெச் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து அறுபத்தஞ்சு அடி கிடைக்கு. கிழக்கு சைட்லேயும் ரோடு, கிழக்கு சைடு பார்த்த சைட்டு, வடக்கு சைடில் இருபது அடி பாதை, பின்னாடி மேற்கு சைடில் பதினஞ்சு அடி பாதை கிடைக்கு. Thank you friends.